Jeffry தரமான சம்பவம் வந்து பண்ணிட்டா. Sachana வச்சு கிளீனு கிழிச்சு விட்டான். வேறு லெவல் சம்பவம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதாவது இந்த Sachana வந்து அந்த க்ரீன் பேஜ் எடுத்து மஞ்சரிக்கு வந்து குடிச்சல, அதுக்கு பதிலடி வந்து வேறு லெவலில் வந்து கொடுத்தான். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா பேசுனாங்க, ஜாக்லின் வந்து பேசுனாங்க, அவங்களாம் உட்காந்துட்டு வந்து பேசுனாங்க. இவன் என்ன பண்ணிட்டான், இங்கே வந்தே பேசிட்டான். அதாவது இங்கே இதில் வந்துட்டு நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன், இந்த பேஜ் வந்து இப்போ வந்திருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கொடுக்கக்கூடாது. இப்போ தான் அவங்க வந்து பொறுப்புக்கு வந்திருக்காங்க. அது யாருமே இங்கே வந்து பர்ஃபெக்ட் கிடையாது. நீங்களாக இருக்கட்டும் நானாக இருக்கட்டும், யாருமே இங்கே வந்து பர்ஃபெக்ட் வந்து கிடையாது. இப்போ தான் இது வந்து வந்திருக்குது, அவங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்கணும், சும்மா கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லியெல்லாம் இந்த பேஜை வந்து கொடுக்கக்கூடாது. இது என்ன சாக்லேட்டா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வந்து கேட்டான். அது கேட்கும்போது சாச்சனோட முகத்திரையெல்லாம் அப்படியே கிழிஞ்சு அப்படியே வந்து தொங்குது. வாண்டடாக வந்து Sachana வந்து கொடுக்குதுங்க பேஜு. என்னென்னா அவங்க வந்து நான் சொல்கிறத கேட்கல, நான் சொல்லும் போது குறுக்க வந்து பேசினாங்க, அதான் காரணம் அப்படின்னு சொல்லி சொல்லுது. இது ஒன்றும் சாக்லேட் கிடையாது Sachana, இது வந்து ஒரு பேஜ், அவங்க வந்து இப்போ தான் வாய்ப்பு கொடுக்கணும், பொறுப்புக்கு இப்போ தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து சொல்கிறான், இங்கே வந்து ஒரே ஜெண்டரில் இருக்கும், அதனால் நம்ம வந்து சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். ஆனால் ஒரே ஜெண்டரில் இருக்க நீங்களே வந்து மஞ்சரிக்கு வந்து இதாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரைட்டாக அடித்தான் சாச்சனாவுக்கு. அங்கே தான் Sachana என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ட்ரிகர் ஆயிடுச்சு. ட்ரிகர் ஆகி கேட்குது, அப்போ நான் சொன்னது தப்பா, நான் சொன்னது தப்புன்னு சொல்றியா, நான் சொன்னது தப்புன்னு சொல்றியா, நான் சொன்ன காரணம் கரெக்டாக தானே இருக்குது. இந்த மாதிரி அவங்க வந்து முத்துக்குமாரன் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அருணுக்கு சொன்னார், நான் வந்து ரணவுக்கு வந்து சொல்கிறேன், அவங்க வந்து அப்படி தான் இருக்காங்க, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒஸ்ட்டு கேப்டனாக இருக்காங்க, அவங்க வந்து ஒரு சர்வாதிகாரண கேப்டனாக இருக்காங்க, அதனால தான் நான் வந்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது பண்ணிருக்குது. இந்த Jeffry வந்து சொன்னான்ல, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவாக இருக்கட்டும் ஜாக்லினாக இருக்கட்டும் எல்லாருமே வந்து கைதட்டி வந்து கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க, சூப்பர் பாயிண்ட்டாக வேலிட் பாயிண்ட்டாக அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த குட்டி சாத்தா என்ன பண்ணுதுன்னா திருப்பி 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 நான் சொன்ன காரணம் தப்பா, ஆ ஊ ஆ ஊ எனக்கு வந்து தோணுது, நான் வந்து அப்படி தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி மக்களே சொல்லிகிட்டு இருக்கு. இருக்காலே வந்து ஒஸ்ட்டு யார் அப்படின்னா Sachana தான். ஆனால் இன்றைக்கி Jeffry வந்து பேசினது வேறு லெவலில் வந்து அவன் ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கான். Jeffry வந்து ஒரு நல்ல விஷயம் வந்து பண்ணியிருக்கான். மஞ்சுரியா தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு ரெட் பேஜ், அதாவது என்ன சொல்கிறாங்க எல்லோரும் அப்படின்னா, ஒரு தடவை சொல்லு, அவங்க கேட்கலன்னா திருப்பி கொடுக்கறது ஒரு நாயம் இருக்குது, நீ வர்ற இஷ்டத்துக்கு வந்து கொடுக்குற, அது என்ன சாக்லேட்டா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. கொடுத்த கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.